கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது விவசாயிகள் தற்கொலை செய்திருக்கிறார்கள். விவசாய முதலமைச்சராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நிவாரணம் வழங்குவதற்கும் இழப்பீடை வழங்குவதற்கும் காப்பீடை பெற்றுத் தருவதற்கும் விதிகளை தளர்த்தி அவர் விவசாயிகளுடைய பாதுகாவலருடைய பாதுகாப்பு அரணாக விளங்கினார் என்பதை இந்த நாடும் இந்த நாட்டினுடைய விவசாயிகளும் நன்றாக அறிவார்கள். ஆனால் இன்றைக்கு நிவாரணம் வழங்க ஆயிரத்தெட்டு நிபந்தனைகள் விதிக்கப்படுகின்ற காரணத்தினாலே விவசாயிகள் பயிர் செய்ய செலவு செய்த பணத்தில் பாதி கூட கிடைக்காமல் அவர்கள் கடன்காரர்களாக தவிக்கும் அவல நிலை உருவாகி இருக்கிறது. இந்த வேதனையான நிலையிலே நம் நெஞ்சம் பொறுக்க முடியாத செய்திகள் எல்லாம் நம் இதயம் சுக்கு நூறாக இன்றைக்கு வேதனையிலே தத்தளிக்கிற செய்தியாக தமிழகத்திலே திமுக ஆட்சியிலே இந்த மூன்று ஆண்டுகளிலே மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு விவசாயிகள் தற்கொலை செய்து தங்கள் உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்று மத்திய அரசு வெளியிட்ட புள்ளி விவரங்கள் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது விவசாயிகள் தற்கொலை செய்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுல இருநூத்தி முப்பத்தி ரெண்டு விவசாயிகள் தற்கொலை செய்திருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்குல அறுநூத்தி முப்பத்தோரு பேர் என மூன்று ஆண்டுகளிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க முடியாமல் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மக்கள் விரோத ஆட்சியில தங்கள் உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு வறட்சி, வெள்ளம் போன்ற இயற்கை சீற்றங்களால் சேதமடையும் பயிர்களுக்கு குறைந்தபட்ச இழப்பீடு கூட வழங்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே குறைந்தபட்ச இழப்பீடு கூட வழங்கப்படாததை விவசாயிகளின் தற்கொலைக்கு காரணமாக இன்றைக்கு செய்திகள் வெளிவருகிறது. விவசாயிகளின் அவல நிலை குறித்து எத்தனை ஆய்வறிக்கைகள் வந்தாலும் இந்த திமுக அரசு, ஸ்டாலின் தலைமையிலான அரசு அதை கண்டுகொள்ளப் போவதில்லை. பயிர் காப்பீட்டு திட்டத்திலே தற்போது அந்தந்த பகுதி முழுவதிலும் இயற்கை சீற்றத்தால் பயிர் காப்பீட்டு தொகை விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. ஆகவே ஒரு தனி விவசாயி நிலத்தில் பாதிப்பு ஏற்படும் போது அந்த காப்பீட்டு தொகை வழங்கப்படுவதில்லை. அதனால்தான் இதனை கருத்தில் கொண்டு தனி நிலத்தில் பயிர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் இழப்பீடு வழங்குவதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு இயற்கை சீற்றம் மட்டுமின்றி வன விலங்குகளால் ஏற்படும் பயிர் சேதத்திற்கும் இழப்பீடு வழங்கக்கூடிய பயிர் காப்பீட்டு திட்டம் கொண்டு வரப்படும் என ஐம்பத்தி ஏழாவது தேர்தல் வாக்குறுதியாய் இந்த அரசு நிறைவேற்றவில்லை, காற்றிலே பறக்க விட்டு விட்டது. ஆகவேதான் இன்றைக்கு விவசாயிகள் இன்றைக்கு வேதனையிலே புலண்டு கொண்டிருக்கிறார்கள். மேலும் மின் இணைப்பு கோரி விண்ணப்பித்த விவசாயிகள் அனைவருக்கும் தடையின்றி இலவச மும்முனை மின்சார இணைப்பு வழங்கப்படும் என்பதை திமுகவின் நாற்பத்தி நான்காவது வாக்குறுதியில் நிறைவேற்றப்படவில்லை. தமிழகத்திலே தற்போது இருபத்தி மூன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் லட்சம் விவசாய மின் இணைப்புகள் உள்ளன. திமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினைந்து வரை இலவச விவசாய மின் இணைப்புகள் வழங்க கோரிய ரெண்டு லட்சம் விண்ணப்பங்கள் நிலுவையில் இருக்கின்றன. ஏதேதோ காரணம் கூறி விவசாய மின் இணைப்பு வழங்குவதை திமுக அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது. தேர்தல் வர இருப்பதை உத்தேசித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில ஐம்பதனாயிரம் புதிய விவசாய மின் இணைப்புகள் வழங்குவதற்கான அறிவிப்பை கடந்த ஏப்ரல் மாதம் திமுக அரசு வெளியிட்டது. ஆனால் இலவச மின் இணைப்பு வழங்கும் பணியை துவக்க மின் வாரியம் சார்பில் அரசிடம் அனுமதி கேட்கப்பட்டது. ஆனால் இன்னும் அனுமதி கிடைக்காததால் இந்த பணிகள் துவங்கப்படவில்லை. இலவச விவசாய மின் இணைப்பு வழங்க இந்த அரசு முன்வருமா என்று விவசாயிகள் கவலையோடு கண்ணீரோடு காத்திருக்கின்றார்கள் ஒரு புறத்தில். இன்னொரு புறத்தில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று மாணவர்களை ஏமாற்றிய இந்த அரசு, கல்விக்கடன் ரத்து செய்யப்படும் என்று மாணவர்களை ஏமாற்றிய இந்த அரசு, ஆண்டுக்கு பத்து லட்சம் வேலை வாய்ப்புகள் தரப்படும் என்று இளைய சமுதாயத்தை ஏமாற்றிய இந்த அரசு, ஐந்தரை லட்சம் அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று இன்றைக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்குவோம் என்று சொன்னார்களே, இன்றைக்கு அரசு வேலைவாய்ப்பை நிரப்புவதிலே அவர்கள் கையாளுகிற முறைகேடுகளை பார்த்து கண்ணீரோடும் கவலையோடும் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக தொலைத்துவிட்டு இந்த அரசு எப்போது வீட்டிற்கு போகும்? புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே அம்மாவினுடைய புனித அரசு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய புனித அரசு மீண்டும் தாய் தமிழகத்திலே மக்களாட்சியாக மலர்கிற நாள், அந்த நாள்தான் இந்த தாய் தமிழகத்திற்கு விடிவு காலம் என்பதை கண்ணீரோடு காத்திருக்கிற மாணவ சமுதாயம், இளைய சமுதாயம், விவசாயிகள் என்று பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. அரசு ஊழியர்கள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், மாணவர்கள் போராட்டம் என்று போராட்ட களமாக தமிழகம் இன்றைக்கு காட்சி அளிப்பதே இந்த அரசினுடைய இயலாமை, இந்த அரசினுடைய முறைகேடு என்று சொல்லி இதற்கெல்லாம் தீர்வு காண ஒரே வழி புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே மக்களாட்சி மலர வேண்டும், திமுக ஸ்டாலின் தலைமையிலான மன்னராட்சிக்கு முடிவுரை எழுத வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.